ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ங்க கொட்டாரம் அப்படிங்கிற ஊரில் வந்து ராஜ ஜெயச்சந்திரன் அவங்களுக்கு தேன் எடுக்கிறாங்க. இது தேனடை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா சீல் பண்ண கம்ப்ளீட்டாக சீல்டு ஹனிங்குது. அடை வந்து நல்லா சீல் பண்ணி நல்லா வச்சுருக்குங்க. தேன் வந்து இந்த மாதிரி சீல் பண்ணுச்சு அப்படின்னாக்கா நல்லா கெட்டியாக இருக்குங்க. அதனால நம்ம வந்து சீல் பண்ணுறதுக்காக நம்ம விட்டு எடுக்கிறோங்க. நம்ம குறைஞ்சது வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அது கெட்டி இருந்ததுனா தான் நம்மளுக்கு வந்து தேன் வந்து இந்த மிஷினில் பார்த்திங்கன்னா நம்ம போட்டு சுற்றினோம்னாக்கா தேன் வந்துடுங்க.
நல்லா சுத்தம் கெட்டி.
இந்த கஸ்டமர் வந்து அடிக்கடி வாங்கிகிட்டே இருக்காருங்க. நிறைய டைம் வந்து வாங்கிகிட்டே இருக்கார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கிறத வந்து நம்ம அறுத்து விடணுங்க. அறுத்து விட்டோம்னா தான் வெளியில் தேன் வருங்க. ஒரு ஒரு கிலோ எடுக்கணும் இல்லையா? ஒரு கிலோவுக்கு நாலு அடை போட்டு சுற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டு சுற்றினோம்னாக்கா நம்மளுக்கு தேன் வெளியில் வந்துடுங்க. மறுபடியும் சுற்றி எடுத்துகிட்டு மறுபடியும் அடை வந்து திருப்பி போடணுங்க. அப்போ தான் வந்து இன்னொரு பக்கம் இருக்கிற தேன் வந்து வெளியில் வரும், இல்லைன்னா வெளியில் வராதுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அடையிலெல்லாம் வந்து நம்ம அறுத்து அறுத்து விட்டுக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் பூக்கள் சீசன் குறைஞ்சிடுது அப்படிங்கிறனால வந்து நம்மளுக்கு மிளகு மூடி கம்மியாக இருக்குதுங்க. நல்லா பத்து சுற்றி தேன் வந்துட்டு தானே பாருங்கள். கொஞ்சம் குளிர்காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தேன் வர்றதுக்கு வாய்ப்பு ஓகே வந்துடுச்சுங்க.
வச்சா
அடுத்த அடையை வந்து நம்ம போட்டு சுற்றிக்கலாங்க.
இது கொஞ்சம்
ம்
கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லா
நம்ம கெட்டியாக இருக்கிறனால தேன் வந்து ஃபுல்லாக வெளியில் வர மாட்டேங்குது. இது வந்து முருங்கைப்பூவும் எள்ளு பூவும் கலந்து வந்ததுங்க. மற்ற எல்லா பூக்களிலேருந்தும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கு. கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் விசையை சுற்றிட்டிங்கன்னா தேன் வந்து டக்குன்னு வந்துக்கு. நம்ம பெரிய இத்தாலிய தேன் அடையாக இருந்ததுன்னா பெருசாக இருக்குங்க. அது விசையை சுற்றினா உடஞ்சி போகுது. ஆனால் இந்த அடை வந்து சிறுசாக இருக்கிறனால உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ஊற்றிங்க. ஒன்று வந்து ஊற்றிட்டிங்கன்னா கீழே வந்து ரெண்டு அடை போட்டதையும் ஊற்றிக்கணும், இல்லை முட்டி கீழே சின்ன மிஷினாக இருக்கிறனால வந்து நம்ம கீழே வந்து முட்டிக்குங்க.
கெட்டி
தேன் பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள்.
கெட்டி.
இது வந்து முருங்கை பூங்க, எள்ளு பூங்க, அப்புறம் ரேப்பிங் ஹனி. ரேப்பிங் ஹனிங்கிறது வந்து நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோங்க. பக்கத்தில் இருக்கிற கூட்டுகளில் வந்து மழை காலமாக இருந்ததுன்னா இது போய் நம்ம தேன் திருடிட்டு வந்துடுங்க. அந்த தேன் வந்து இதில் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ரெட் கலர் வருது, கெட்டியும் வருதுங்க. ஏன்னா டபுள் டைம் ப்ராசஸ் பண்ணுறதுனால ட கெட்டி வந்துடுதுங்க. ஏன்னா பொந்தில் இருக்கிற தேனீ கூட்டங்கள் வந்து ஏற்கனவே கொண்டு வந்து தேனை இந்த நெக்டரை கொண்டு வந்து ப்ராசஸ் பண்ணி கனியாக வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்குங்க. அப்புறமா மறுபடியும் இந்த தேனி போய் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ஒருக்கா ப்ராசஸ் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணுறதுனால கெட்டி வந்து அவ்வளோ கெட்டி வருதுங்க. தேன் வந்து அப்படியே வடியாமல் கெட்டியாக அப்படியே நிற்கிது.
ரெண்டு மூணு வெயிட்டு ஒரு டைம்.
இது மறுபடியும் ஒரு டைம் நம்ம தேன் வராத இடையில சுற்றி எடுத்துக்கலாம். ஊற்றிங்க. கீழே தேன் டக்குன்னு வந்தோன்னா கீழே முட்டிக்க ஊற்றிக்கங்க. இது நல்லா கெட்டியாக இருக்குங்க தேன் வந்து. தேன் கெட்டியாக கெட்டியாக பாட்டிலில் பார்த்தீங்கன்னா கம்மி அளவாக இருக்குங்க. ஆனால் வெயிட் வந்து ஃபுல்லாக வருங்க. வெயிட் கணக்கு கொஞ்சம் லேசாக வந்து தண்ணி மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா பாட்டில் வந்து நிறைய வருங்க. அது வந்து கொஞ்சம் லேசாக இருக்குது அந்த தேன் வந்து ஒவ்வொரு பூவுக்கு தகுந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு மாறி மாறி வருங்க. இது வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. வடிக்கணும். இன்னொரு மறுபடியும் சுற்றிங்க. நான் கெட்டியாக இருக்கிறனால அடையிலேருந்து பிரிஞ்சு வர மாட்டேங்குது, அப்படியே ஒட்டிக்குதுங்க உள்ள. அதில் எடுத்துகிட்டு மறுபடியும் இருக்க நம்ம போட்டு சுற்றுனோம்னாக்கா, திருப்பி போட்டு சுற்றுனீங்கனாக்கா தேன் வந்து கம்ப்ளீட்டாக பூரா வெளியில் வந்துடும்.
அது கோட்டையாகாது வடிய மாட்டேங்குது.
கோட்டையாக இப்போ போகுது. ஆமாம், கெட்டியாக இருக்கனால கொஞ்சம் லேட் ஆகுது. மறுபடியும் ஒரு ரெண்டு ராட் போட்டு சுற்றிட்டு மேலே ஒன்றரை கிலோ தேன் போட்டு சுற்றிட்டு அளவாக இருக்குது.
இல்லை, அளவா இருக்கு, அளவா இருக்கு. வந்துருச்சு, வந்துருச்சு. நாலு அடி சுத்த வேண்டியது இன்னைக்கு ஆறு அடி சுத்துது.
அது சுற்றினதே கம்ப்ளீட்டாக நாலு அடை சுற்றினா வர்றது ஆறு அடையாக இருக்குங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது.
ம்.
ராகணியே இந்த மாதிரி கெட்டியாக வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேருங்க. ஜாம் மாதிரி இருக்குது.
இந்த டைம் வாங்குறவங்களுக்குல
நம்ம நல்லா நக் லக்கு. அது மட்டும் இல்லாமல் இது சீசன் அப்படிங்க, அந்த மாதிரி சீசன் வந்து அந்த மாதிரி இருக்குது. பூக்கள் வந்து அதிகமான ஏரியாவில் வரும்போது உங்களுக்கு வந்து நல்லா கலர் வருங்க. அப்புறம் நிறையா வரும், கெட்டி கொஞ்சம் குறையுங்க. இது வந்து ரொம்ப இதாக இருக்கிறதுல எல்லாம் சின்ன சின்ன பூவாக களைச்செடியிலெல்லாம் வந்து எடுக்குது.
ம்
முருங்கைப்பூ எள்ளு பூ எடுக்கும்போது இந்த மாதிரி வருங்க. பெரும்பாலும் வந்து நம்ம வந்து ப்ராசஸ்ஸு பண்ணினதுக்கப்புறமா சீல்டு கனி எடுக்கும்போது இந்த மாதிரி கெட்டியாக வருதுங்க.
ஊற்றிடலாம்.
ம் ஊற்றுங்க, பாட்டில் ஊற்றுங்க. ம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் தேன் வேணும்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி வீடியோவோட தேன் வேணும்னு சொல்லி ஆர்டர் போட்டிங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு எடுத்து அனுப்பிடுவோங்க. இது வந்து மூணு மாதத்துக்குள்ள பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து வெயில் எல்லாம் எதுவும் வைக்க வேண்டியது இல்லைங்க. அதுக்கு மேலே வைக்கிற மாதிரி இருந்தால் வெயிலில் ஒரு ரெண்டு நாள் வச்சு சூடு பண்ணி மேலே வெள்ளை நுரை வருங்க. அந்த நுரையை எடுத்துக்கிட்டு வடித்து வச்சுக்கலாம். இல்லைன்னா பால் குக்கரில் வச்சு நம்ம சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பால் குக்கரில் வைக்கும்போது நம்ம ஒரு பத்து நிமிஷம் வைக்கணுங்க. கொஞ்சம் விசில் வந்ததுக்கப்புறமா விசிலை கழட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு எரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சிடணுங்க. அப்போ தேன் வந்து ஆறுனதுக்கப்புறமா மேலே வந்து வெள்ளை நுரை இருக்குது, அதை எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம பாட்டில் ஊற்றி வச்சுக்கலாங்க. அது ரொம்ப நாள் வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிடலாங்க. தேன் பாருங்க எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய ஊற்றிடு. அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி ப்ராசஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கையேடும் கையில் கொடுத்துட்றோங்க. அங்கே மழை காலமாக இருந்தது அப்படின்னாக்கா அதிக நாள் ஸ்டாக் வைக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த கஸ்டமருக்கு எடுக்கிற தேன்லேயும் நம்ம ஒன்று சேம்பல் வந்து வச்சுக்கிறோங்க. நம்ம நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வருஷத்துக்கு நம்மக்கிட்ட சேம்பிள் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த தேனை எடுத்து நம்ம மழை காலத்தில் தேனீ பெட்டிகளுக்கு நம்ம கொடுத்துட்றோங்க இந்த ஸ்டாக் வைக்கிற தேனை. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பழைய தேன் வந்து நம்ம நிறைய தேவைப்படுதுங்க. இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க.
நம்ம வந்து முதல்ல வந்து மழை காலத்தில் நல்ல தேனே தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோங்க. அப்புறம் என்ன பண்ணோம்னாக்கா அது ரிட்டன் வர்ற தேன், பழைய தேன், தேன் நெல்லி போடுற தேன் எல்லாமே நம்ம தேனீ பெட்டிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தோம்ங்க. இப்போ வந்து இந்த மாதிரி சேம்பிள் எடுத்து வைக்கிறது வந்து நம்ம ஒரு வருஷம் வச்சுட்டு அப்புறமா வந்து நம்ம மறுபடியும் அதை வந்து மழை காலத்தில் தேனீ பெட்டிக்கு தண்ணியில் கலந்து கொடுத்துட்றோங்க. அதனால நம்ம பெட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வருதுங்க. நீங்கள் நம்ம பெட்டியில் தேனீ பெட்டியெல்லாம் எப்படி வளர்ந்து வருது அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவில் பார்த்துக்கலாங்க. அவருக்கு வந்து மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிடுறேங்க. ஸ்டிக்கர் ஒட்டிட்டு மேலே வந்து செல்லோ டேப் ஒட்டிக்கிறேங்க. மார்க் பண்ணிவிட்டு செல்லோ டேப்பு வெயிட் எழுதிக்குங்க. பெரிய மார்க்கரில் அதை மார்க் பண்ணிக்கங்க. அதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவாங்க. என்ன ஸ்டிக்கர் மாறாமல் இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் வந்து மாறாமல் இருக்குது அப்படிங்கிறக்காக நம்ம வந்து பார்த்துக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம டேமேஜ் ஆகிருக்கு என்னங்கிறத வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது இந்த பார்சல் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துங்க. ஓகே டன். இவங்களுக்கு அவ்வளோதாங்க. இப்போ நம்ம குரியர் அனுப்புகிறேங்க.